இன்றைக்கி Asfiya Kitchen நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு masala தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து உருளைக்கிழங்கு நம்ம வந்து வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து அவிச்சு நம்ம அது வந்து வறுக்கிறது. இதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். கிழங்கெல்லாம் வந்து இப்படி சின்ன சைஸ் கிழங்கு தான் நான் கட் பண்ணாமல் சேர்த்துருக்கேன். இது நல்லா நான் ரெண்டு தடவை கழுவிட்டு இப்போ இது குக்கரில் நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு நான் தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம் ஃபஸ்ட்டு குக்கரில். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பையும் அதிலே சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்து நல்லா ஒரு மூணு விசிலிருந்து நல்லா விட்டு குக்கர் மூடி போட்டு இது விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கர்லாம் மூடியாச்சுங்க. இப்போ ஒரு குக்கரில் வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து நான் தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இப்போ கத்திரியே நம்ம பெரிய பீஸுக்கெல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதை வச்சு கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப புதுசாக போடாமல் இந்த அளவுக்கு நான் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ நாங்கள் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். காஞ்சிருச்சு. கொஞ்சம் தாளிப்பு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவு முக்கால் வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு நான் நாலஞ்சு பல் பூண்டு தட்டி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கினோன்னே இப்போ நான் தக்காளி வந்து பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு நம்ம ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா இந்த அளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான masala சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் masala பவுடர், இது வந்து தனி தனி மல்லித்தூள் கா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி இது வந்து தனி மிளகாத்தூள், நல்லா காரமான தூள் நான் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் இந்த மசாலாவோடைய வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி நம்ம இதில் சேர்த்து இந்த மசாலாவோட வ பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி பெரிய பீஸுக்கெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது நல்லாவே நம்ம கலந்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே மசாலாவெல்லாம் கலந்தாச்சு. நம்ம உப்பெல்லாம் நான் கிழங்கு வேக வைக்கிறதையும் உப்பு சேர்த்தேன். இப்போ நம்ம மசாலாவையும் தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நீங்கள் தேவைப்பட்டால் சரி பார்த்துக்குங்க. இப்போ இதில் லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லி இலை கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இது ஒரு மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குமே நல்லா அப்படியே சிம்மிலே வச்சிடணும். அப்போ தான் இந்த மசாலாலாம் அந்த உருளைக்கிழங்கு கூட நல்லா செட்டாகி வரும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம நல்லா சிம்மிலே வச்சுட்டு நம்ம இப்போ இதை எடுத்தாச்சு. நம்ம நல்லா மசாலாலாம் நல்லா செட் ஆயிரும். இப்போ masala ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு masala ரெடி ஆயிடுச்சுங்க சூப்பராக. இப்போ நீங்களும் இதே அளவில் கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ பாருங்கள்.